சுவாமியே சரணமையப்பா. அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் ஸ்ரீநகர் ஐயப்பா ஆசிரமம் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சேலம் மாவட்ட யூனியனுடைய கீழில் இந்த கோவில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தினமும் இங்கே பூஜை, நித்திய பூஜை நடைபெறுகிறது. அனைத்து தினங்களிலும் இரவு ஸ்ரீவேலி பூஜா, இந்த சீசன் பூரா ஸ்ரீவேலி பூஜை நடைபெறும். மற்ற நாட்களிலும் ஹரிவராசனம் பாடல் ஒலிக்கப்பட்டு அதற்கு பிறகுதான் வந்து கோவில் நடை சாத்தப்படும். சபரிமலையில் நடைபெறுகின்ற எல்லா விசேஷ நாட்களிலும் அங்கே நடக்கின்ற அதே விசேஷங்கள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வருடத்தில் அந்த நெல்கதிர் பூஜை, மண்டல பூஜை, மகர விளக்கு, ஆராட்டு விழா, பிரதிஷ்டா தினம் போன்ற அனைத்து விழாக்களும் இங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் இங்கு சபரிமலையில் மண்டல பூஜை நடைபெறுகின்ற அதே நாளில் நமது கோவிலிலும் மண்டல பூஜை மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை இன்றைய தினம் காலை கணபதி ஹோமத்துடன் ஆரம்பித்து அஷ்டாபிஷேகம் மற்றும் கலசாபிஷேகம், நூத்தி எட்டு வலம்புரி சங்காபிஷேகம் போன்ற அனைத்து பூஜைகளும் நடைபெற்று இப்பொழுது பஜனை பாடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் ஸ்ரீவேலி பூஜை ஆரம்பமாகிறது. ஸ்ரீவேலி பூஜையுடன் கற்பூராழியும் நடைபெறும். இன்றைய தினம் கற்பூராழியும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் அன்னதானம் தினமும் வழங்கி கொண்டிருக்கிறதோ. அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய கண்ட்ரோலில் இந்த கோவில் நிர்வாகம் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சசிசேகராய நமோ பவாய குணசம்பவாய சிவதாண்டவோ ஆதியும் நீயே அந்தவும் நீயே அருணாச்சல சிவ ஓம். ஆதியும் நீயே அந்தவும் நீயே. கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. வேல் முருகா வேல் முருகா வேலாயுதா வேல் வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல் முருகா மாம்பழனி வேயா கந்தா கடம்பா குமரா கார்த்திகேயா கந்தா கடம்பா குமரா கார்த்திகேயா கந்தா கடம்பா குமரா கார்த்திகேயா கருணையுள்ளம்.
கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா. பரம்பொருள் நீயே என்றும் நீயே என்னுள் நீயே கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.
முள்ளும் நிறைஞ்ச காடு சபரின்னு சொன்னாங்க, சபரின்னு சொன்னாங்க. கால் வச்ச இடமெல்லாம் பஞ்சா இருக்கும்னாங்க, பஞ்சா இருக்கும்னாங்க.
கல்லும் முள்ளும் நிறைஞ்ச காடு சபரின்னு சொன்னாங்க,
சபரின்னு சொன்னாங்க, சபரின்னு சொன்னாங்க.
கால் வச்ச இடமெல்லாம் பஞ்சாயிருக்கும் முன்னாங்க.
சரணமப்பா ஐயப்பா, நீ இருப்பது மெய்யப்பா, சுவாமி ஐயப்பா. ஹே ஹே.
நித்திய பிரம்மச்சாரியே, தருபவனே, ஓம் நீலவஸ்திரதாரியே, ஏற்றமே, ஓம் நெய்யபிஷேகனே, ஓம் நெய்யபிஷேக பிரியனே,
தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் அந்த தீவேலி பூஜை வரும்பொழுது சரண கோஷத்துடன் கோவிலை வலம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லாடி வீரனே, வீரமணி கண்டனே, என் குல தெய்வமே, ஏற்றுமண ரத்தனே, பம்பாவாசனே, பாலகனே, ஆச்செந்தூர் ஆண்டவனே, அநாத ரட்சகனே, சாமி ஐயப்பா, சுவாமியே, ஐயப்பன் யாரை காண சாமியை கண்டால் சாமி ஐயப்பா சரணம் அப்பா பந்தள ராஜா சாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம். யாரை காண சாமியை கண்டால் வில்லாடி வீரனே, வில்லாடி வீரனே, வீரமணி கண்டனே, சாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம். யாரை காண சாமியை கண்டால் கல்லும் மல்லும் கல்லும் மல்லும் நெய்யபிஷேகம் நெய்யபிஷேகம் கற்பூர தீபம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சாமி ஐயப்பா சரணம் அப்பா குருநாதா சத்குருநாதா சரணம் அப்பா குருநாதா சத்குருநாதா சாந்த ஸ்வரூபா பந்தளராஜா சாமியே அபிஷேகம் கற்பூர தீபம் சாமியே. அபிஷேகம் நெய்யாபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் பாலாபிஷேகம்.
ஐயப்ப சரணம். தேவனே தேவானே ஈஸ்வரனே.
சபரிமலை வாசனே சுவாமியே. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சக்திவான பொண்ணு பதினெட்டாம்.
தம்பி கொஞ்சம் கொஞ்சமா கூட.